உயிர்ம வேளாண்மை நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய நண்பர்கள் வந்து நம்மளுக்கு ஃபோன் பண்ணும்போது கேட்பாங்க, நம்ம கிட்ட வந்து எண்ணெயை கரைக்கிறதுக்கு ஏதாவது இருக்குதா, அந்த வெட்டிங் ஏஜென்ட்னு சொல்லுவாங்க அதைய. எண்ணெயை கரைக்கிறதுக்கு வந்து நாங்கள் வந்து கதற்கடையிலேருந்து சோப்பு வாங்கி போடுவோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷாம்பு ஊற்றி கரைப்போம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு சில டைம்ல கரையுது, ஒரு சில டைம்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கரைச்சாலுமே ஒரு சில டைம்ல அந்த நம்ம மருந்து அடிக்கும்போது அந்த மிஷின்ல வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து முதந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் வந்துடுது, அதுக்கு ஏதாவது வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நம்ம கிட்ட வந்து எண்ணெயை கரைக்கிறதுக்குன்னே தனியாகவே ஒரு திரவம் இருக்குதுங்க. இதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பயோ அப்படிதான், பயோ என்சைம் அப்படின்னு சொல்லுவாங்க. பயோ இதுதான். இதை வந்து நம்ம எப்படி உபயோகம் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இது வந்து ஒரு லிட்டர் பாட்டிலுங்க. இதுல இருந்து இப்போ இந்த ஒரு லிட்டர் எண்ணெயை நம்ம கரைக்கணும் அப்படின்னா இந்த திரவத்திலிருந்து நூறு எம்எல் நம்ம வந்து எண்ணெயை எடுத்துக்கணுங்க தனியா. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லிட்டர் எண்ணெய்க்கு ஒரு லிட்டர் தண்ணி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதுல நூறு எம்எல் இந்த திரவம், இதைய மூணையும் கலந்து நம்ம வந்து அலாசும் போது வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா பால் மாதிரி எண்ணெய் மாறிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து மேல ஸ்ப்ரே பண்ணணும். அதுக்கப்புறம் தான் பயிர்களுக்கு கொடுக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த எண்ணெயை எண்ணெயாவே கொடுக்கும்போது பயிர்கள் வந்து எடுத்துக்க முடியாது. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து இந்த எண்ணெயை வந்து சத்துக்களுக்காகவும் கொடுக்குறாங்க. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு சிலர் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த பூச்சி விரட்டியாகவும் பயன்படுத்துறாங்க. ரெண்டு காரணத்துக்காக நம்ம வந்து இந்த எண்ணெயை உடைச்சு கரைச்சு நம்ம கொடுக்கணும். ஒண்ணு வந்து எதுக்காக அப்படின்னா சத்துக்காக நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த எண்ணெயை அப்படியே நம்ம எண்ணெயை மேல ஸ்ப்ரே பண்ணவும் முடியாது. அது மட்டும் இல்லாம கீழே கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா பயிர்கள் அப்படியே எடுத்துக்காது. அதாவது வந்து இந்த எண்ணெயை வந்து அதை பயிர்கள் வந்து அதோட வேர் வந்து உடைச்சு இதுல இருக்கிற சத்துக்களை எடுத்துக்க முடியாது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த எண்ணெயை அப்படியே கொடுக்கும்போது இது வந்து பிரயோஜனம் இல்லாம போயிடும். அதுக்கப்புறம் மேல ஸ்ப்ரே பண்ணும்போது மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, இந்த எண்ணெய் வந்து தண்ணியோட தண்ணியா மிக்ஸ் ஆகாது, கலங்காது. அப்ப வந்து என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வந்து ஸ்ப்ரேயர்ல வந்து நம்ம தண்ணியை ஊத்திட்டு இதை உள்ள ஊத்தும் போது என்ன ஆகுன்னா, இது வந்து மேல முதந்துட்டு வந்துடும். தண்ணியோட அடர்த்தி அதிகமா இருக்கிறதுனால இந்த எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா மேல மிதந்துட்டு வந்துடும். ஒரு சில எண்ணெய்கள் வந்து பாத்தீங்கன்னா அடர்த்தி அதிகமா இருந்துச்சுன்னா கீழே போயிடும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லா பயிர்களுக்கும் கரெக்டா நம்ம ஸ்ப்ரே பண்ணவும் முடியாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா கீழே கொடுத்தாலும் சரி மேல கொடுத்தாலும் சரி நம்ம வந்து எண்ணெயை உடைச்சு அதை வந்து கரைச்சு கொடுக்கறத கரெக்டான முறை. இது வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து இந்த எண்ணெய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்காக காமிக்கிறேன். நம்ம வந்து ஒரு பக்கெட்ல வந்து தண்ணி வந்து ஒரு லிட்டர் எண்ணெய் நீங்க வந்து இது பண்றீங்க அப்படின்னா ஒரு லிட்டர் தண்ணி எடுத்துக்கணும். அதுக்கு மேல இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்ப வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த எண்ணெயை வந்து தண்ணிக்குள்ள ஊத்திடுங்க.
இந்த எண்ணெயை தண்ணிக்குள்ள ஊற்றும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லா கீழே நின்றுச்சு, இந்த எண்ணெய் மட்டும் மேலே அப்படியே முதக்குது. இதை அப்படியே நம்ம பயிர்களுக்கு கீழே கொடுக்க முடியாது, மேலையும் ஸ்ப்ரே பண்ண முடியாது. இதுக்கப்புறம் இந்த எண்ணெயை கரைப்பான் திரவத்தை எடுத்துட்டு ஒரு லிட்டர் எண்ணெய்க்கு வந்து நூறு மில்லி இந்த திரவங்க. இதை ஊத்துனீங்கன்னாவே அப்படியே பால் மாதிரி மாறுறது உங்களுக்கு தெரியும். அப்படியே அலாசினீங்க அப்படின்னா அந்த எண்ணெய் அடர்த்தி கம்மியாகி தண்ணியோட தண்ணியா நம்மளுக்கு வந்து கலந்துருங்க. உங்களுக்கு தெரியும் இப்போ முதல்ல எண்ணெய் எப்படி இருந்துச்சு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சரி, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் வந்து மேலே வந்து அப்படியே முதன்ட்டுட்டு வந்து தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் தண்ணி ரெண்டும் மிக்ஸ் ஆகி பால் மாதிரி ஆயிடுச்சுங்க. இப்போ நீங்க ஒரு லிட்டர் எண்ணெய்க்கு ஒரு லிட்டர் தண்ணி ஊத்துனீங்க அப்படின்னா மேலே ஸ்ப்ரே பண்றீங்க, பூச்சி விரட்டியா பண்றீங்க அப்படின்னா இரநூறு எம்எல் பத்து எம்எல் பத்து லிட்டர் தண்ணிக்கு இரநூறு எம்எல் கலந்துக்கோங்க. என்ன காரணம் அப்படின்னா நம்ம ஒரு லிட்டர் எண்ணெய் கொடுக்குறோம், ஒரு லிட்டர் வந்து தண்ணி ஊத்திட்டோம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா நூறு மில்லி எண்ணெய் வரணும் அப்படின்னா இரநூறு எம்எல் நீங்க கலந்து மேலே ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. பூச்சி விரட்டியா உபயோகப்படுத்துறதுக்கு. நம்ம கீழே நம்ம வந்து பயிர்களுக்கு இப்போ வந்து நம்ம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கிறது வந்து எண்ணெய் கரைசல் வந்து மிக அற்புதமான ரிசல்ட் ஆகுது அப்படின்ட்டு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உடைச்சிட்டு நீங்க வெஞ்சூரி வழியா கீழே விட்டுறலாம், அல்லது வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து ஊத்தி விடுறாங்க. அது வந்து நம்ம இன்னும் அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து நம்ம ஒரு இதா பண்ணி பார்த்து நம்ம ரிசல்ட் நம்மளுக்கு இன்னும் தெரியாது. ஒரு ஒருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க. அதை வந்து நீங்க எந்த அளவுக்கு வந்து பண்றீங்க அப்படிங்கிறத பத்தி அந்த அவர் சொன்னதை வச்சு நீங்க வந்து கீழே விட்டுக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரி ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா கரைஞ்சு பால் மாதிரி ஆயிருங்க. இதுக்கப்புறம் நீங்க வந்து உபயோகப்படுத்திக்கலாம். உங்களுக்கு இந்த எண்ணெயை கரைக்கிற திரவம் வேணும் அப்படின்னா நீங்க வந்து நம்மளுக்கு வந்து வாட்ஸ்அப் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க. நம்மளோட கடை வந்து பாத்தீங்க அப்படின்னா கோபியிலிருந்து ஈரோடு போற ரோட்ல கரட்டூர் ஆர்ச்சி பக்கத்தால் இருக்குதுங்க. நம்மளோட கடையில வந்து வாங்க முடிஞ்சவங்க நேர்ல வந்து வாங்கிக்கோங்க. வெளியூர்ல இருந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்து நம்ம ஆர்டர் பண்ணுங்க, நம்ம வந்து கொரியர்ல வந்து எல்லாத்துக்கும் போட்டு விட்டுறலாங்க. அது மட்டும் இல்லாம இப்போதைக்கு நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா புங்க எண்ணெய், இழுப்பெண்ணெய், வேப்பெண்ணெய் இந்த மூணும் அவைலபிளா இருக்குதுங்க. இந்த எண்ணெயை கரைக்கிற திரவம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லிட்டர் ஐநூத்தி ஐம்பது ரூபா வருங்க. பத்து லிட்டர் எண்ணெயை வந்து நீங்க கரைச்சிக்கலாம். அப்புறம் வந்து வேப்பெண்ணெய் வந்து முன்னூத்தி எழுபது ரூபா வருங்க லிட்டரு. புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய் இந்த ரெண்டும் பாத்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது வருங்க. நீங்க வந்து யாராவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இதை வந்து வாங்கி உபயோகப்படுத்திக்கோங்க. நன்றி.